ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து ஒரு அழகான ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது வந்து ஸ்டோன் வந்து எப்பயுமே ஸ்டோன் இருக்கிற ப்ளவுஸ் வந்து எப்படின்னா கைக்கு ரவுண்டாக வராது. நம்ம ஜாயிண்ட் வச்சா மட்டும்தான் கைக்கு ரவுண்டாக வரும். ஜாயிண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். கால் இன்ச்சு நம்ம கை மடக்கணுங்க. ஏன்னா நம்ம கை அப்படியே வச்சு திருப்ப முடியாது. ஸ்டோன் வந்து அடிபடும், ஊசி அடிபடும். ஒரு கால் இன்ச்சு மடக்கிக்கோங்க. கால் இன்ச்சு மடக்கி இப்போ வந்து கரெக்டாக நடுவில் ஸ்டோன் வர மாதிரி நம்ம கையை சுற்றி ஸ்டோன் வர மாதிரி வச்சுக்கோங்க. நான் வைக்கிறேன் பாருங்கள். ஷோல்ட்ரு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஷோல்ட்ரு கனெக்ட் பண்ணி ஒரு பக்கம் மட்டும் இது ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி வருங்க. ஒரு பக்கம் வந்து ஜாயிண்ட் தேவையில்லை. வேணும்னா நம்மளுக்கு கை பத்தலைன்னா ஒன்றா லைட்டாக ஜாயிண்ட் வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சா மட்டும்தாங்க நம்மளுடைய ஸ்டோன் வச்ச ப்ளவுஸ்லாம் வந்து கரெக்டாக வரும். இல்லைனா வந்து ஒரு கைக்கு வர மாதிரி தான் அவனுங்க கொடுத்துருப்பானுங்க. நாம் தான் வந்து அது கரெக்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா இது மாதிரி ஸ்டோன் வச்சா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். நம்ம டிசைன் வந்து அதிகமாக ஒர்க் கொடுக்க வேண்டாம். இது மாதிரி வந்து கரெக்டாக ஒட்டுல தையல் அடிச்சுக்கோங்க. ஒட்டுல தையல் அடிக்கும் போது ஸ்டோன் வச்சு இது மாதிரி நிறைய ஊசி உடையுதுங்க. அப்படி உடையும் போது மிஷினோடைய பாதிப்பு அதிகமாக ஏற்படுது. திரும்ப தைக்கும் போது தையல் வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணேன்னா இதுக்கு வந்து ஒன் சைடு மட்டும்தாங்க ஜாயிண்ட் வைக்க போகிறேன். மீதி ஒன் சைடு வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பட்டிங்க. பட்டிக்கு வந்து நம்ம துணி கட் பண்ணும் போதே அந்த அக்குள் பீஸ் கட் பண்ணுற பாருங்க, அந்த மீந்த துணியை நான் வந்து எடுத்து வச்சுக்குவேன். எடுத்து வச்சுருந்து நான் வந்து பட்டிக்கு கட் பண்ணி வச்சுக்குவேன். கொக்கி பீஸ் ஐ பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பட்டி கரெக்டாக பட்டியோடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம துணி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. நம்மளால் முடிஞ்சால் எல்லாமே தைக்கலாம். நிறைய பேர் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறீங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அதே மாதிரி ஸ்டோன் ப்ளவுஸ் வந்து பார்த்த உடனே பயம் வரும். ஸ்டோன் ப்ளவுஸ் பயப்படவே தேவையில்ல. அது கொஞ்சம் பிளான் பண்ணி நம்ம தைக்கும் போது நல்லாயிருக்கும். இது வந்து என்னுடைய ப்ளவுஸ் தான். எப்பயுமே வந்து ஒரு டைலருங்க வந்து அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பாக தைச்சிக்கவே முடியாது. ஏதோ ஒரு டைம் கிடைக்கிறப்ப நான் ஒரு ரெண்டு ப்ளவுஸ் தைச்சேன். நான் ரெண்டுமே நார்மல் தான். நான் ஸ்டோன் வைக்க மாட்டேன், டிசைன் வைக்க மாட்டேன். எனக்கு டிசைன் பிடிக்காது. நார்மலாக இருந்தால் ஓகே தான். எந்த ஒரு கழுத்து பீஸாக இருந்தாலும் கை பீஸாக இருந்தாலும் படிமான தையல் போடுங்க. படிமான தையல் போட்டு திருப்பும் போது உங்களுக்கு அதோடைய ஷேப் வந்து சூப்பராக வருங்க. இப்போ நான் படிமான தையல் போட்டு எவ்வளோ அழகாக திருப்பின்னு இருக்கேன் பாருங்கள். தாராளமாக ஈஸியாக தைக்கலாங்க. ஒரு நாளைக்கு நான் அஞ்சு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறேன். அஞ்சு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேன். அஞ்சு லைனிங் ப்ளவுஸில் வந்து நம்ம நார்மலாக தைக்கிற ப்ளவுஸு டூ ஹண்ட்ரட் வாங்குகிறேன், இரநூறுபா வாங்குகிறேன். அதிலே வந்து ஒரு லேஸு, ஒரு நாட்டு, ஒரு லைனிங். இப்போ நான் லைனிங் வச்சு தாங்க இரநூறுபா வாங்குகிறேன். அதிலே வந்து நான் ஒரு லேஸு ஒரு நாட்டும் வச்சுன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறேங்க.
இரநூத்தி ஐம்பது ரூபா வாங்குறேங்க. லேஸு not வைக்கிறது நான் வந்து வாங்குறது வந்து இங்கே கம்மி தான். ஏன்னா என்கிட்டயே சேரீ வந்து எல்லாருமே எடுத்து அதையே எனக்கு தைச்சி கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. அப்படின்னும் போது நான் ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி தான் வாங்குவேன். ஒரு நாளைக்கு நம்மக்கிட்ட பத்து சேரீ எடுத்தால் கூட பத்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வருது. என்னால் தான் தைச்சி தர முடியல. அது இல்லாமல் நம்மக்கிட்ட எடுக்கலைனாலும் நான் தைச்சி கொடுப்பேன். நிறைய சேரீங்க வெளியில் ஆர்ட்ரு பண்ணுற சேரீங்க, வெளியில் எடுக்கிற சேரீங்க, எல்லா சேரீங்களுமே வருது. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண சொல்லி முன்கழுத்தை வந்து நான் திருப்பிட்டு வந்து நான் வந்து டாட் வைக்க போகிறேன். மூணு டாட் வந்து நான் எப்பயுமே டாட்டுக்கெலாம் நான் அளவெடுக்கவே மாட்டேன். நார்மலாகவே ஒரு ரெண் ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு கிட்டத்தட்ட மாதிரி அவ்வளோதாங்க நான் டாட் பிடிப்பேனே. ஆனால் எந்த ஒரு ஃபால்ட்டுமே எனக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. எனக்கு வந்து ஃபால்ட் வருதுன்னா லைட்டாக ஷோல்ட்ரு லூஸ் வருங்க, அப்படி இல்லைன்னா அக்குள் லூஸ் வருங்க. வேறு எந்த ஃபால்ட்டுமே எனக்கு வரவே வராது. நான் மூ ரெண்டு பக்கமும் டாட் பிடிச்சிட்டேன். டாட் பிடிச்சிட்டு பட்டி ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எனக்கு டைம் இல்லாததால் நான் பிசுறு தெரியாமல் தான் எப்பயுமே பட்டி ஜாயின் பண்ணுவேன். இது ப்ளவுஸ் என்னுடைய ப்ளவுஸு, அதனால் எனக்கு டைம் இல்லைன்றதுக்கோசரம் பிசுறு தெரிஞ்சால் பரவாயில்லன்னுட்டு நான் பிசுறு தெரிகிற மாதிரியே தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். வேணா ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரும்பாலும் நிறைய ப்ளவுஸ் வந்து குத்தும், இந்த ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு குத்தாது. ப்ளவுஸ் வந்து சாஃப்டாக இருக்கும். சேரீயும் வந்து இதில் சாஃப்டாக இருக்குங்க. நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள், நானூற்றி ஐம்பது ரூபா தான் சேரீ அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே சூப்பராக இருக்குங்க கட்டுறதுக்கு, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ கை முடிஞ்சிச்சு, பட்டி பீஸ் முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து முன் சைடு முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பேக் சைடு, பின்னாடி சைடு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு சின்ன நார்மலாக ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இவ்வளோ ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கிற வரைக்கும் தாங்க கஷ்டம். எந்த ஒரு வேலையுமே கற்றுக்கின பார்த்து கண்டிப்பாக கஷ்டமே கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணலாங்க தாராளமாக. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு துணி வருங்க. வீட்டுக்குள்ளே தைச்சாலும் சரி, நீங்கள் ஒரு ஒரு ஓரமாக ஒரு ஒரு சின்ன இடத்துல போட்டு தைச்சாலும் சரி, ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து தாராளமாக பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமை நிதானம் வேணும். ஒருத்தர் நல்லாவே இருந்தாலும் குறை சொல்லுவாங்க, ஒருத்தர் நல்லாவே இல்லைனாலும் அமைதியாக போயிடுவாங்க, ஒருத்தர் குறைக்கினே நம்மக்கிட்ட வருவாங்கங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். இது எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும், ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அவங்க கொயிச்சிக்கினாலும் நீங்கள் தயவு செஞ்சு அவங்க பேசினாலும் நீங்கள் கொயிச்சிக்காதீங்க. ஏன்னா வருமானம் வந்து அவங்களுக்கு வரப்போகிறது கிடையாது இல்லைங்களா? வருமானம் வந்து நம்மளுக்கு தான் வரப்போகுது. ஒரு நாளைக்கு நாலு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் நம்மளுக்கு எவ்வளோ வரப்போகுது? ஆயிரம் ரூபாய் வரப்போகுது. ஒரு நாளைக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் நம்ம தாராளமாக சம்பாதிக்கலாங்க இல்லைங்களா? அப்புறம் நம்மளுக்கு எதுக்குங்க கோவம்? மற்றவங்க கிட்டே போய் கை கட்டி வேலை செஞ்சாதாங்க கோவம். நம்ம தாராளமாக தைக்கலாம், தாராளமாக ஸ்டிச் பண்ணலாம்.
அதே மாதிரி டிசைன் வச்சு எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது அப்படின்னா டிசைன் வந்து அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையவே கிடையாது. நார்மலாகவே இப்போ நிறைய யூடியூப்பில் போட்டால் டிசைன் வரும். அப்படி இல்லை எனக்கு டிசைனே கூட வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைனிங் வச்சு திருப்பிட்டு ஒரே ஒரு லேஸு ஒரு ஸ்டோன் வச்சு பாருங்கள். வச்சு நாட் வேணுனாலும் நாட் கொடுங்க, இல்லை எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் கொடுங்க, ஆனால் நல்லாயிருக்கும். நம்ம தைக்கிற ட்ரெ தைக்கிற ப்ளவுஸ் வந்து ட்ரெ அழகாக இருக்கணுமோ டிசைனாக இருக்கணுமோலாம் எதிர்பார்க்காதீங்க. ஃபிட்டாக இருக்குதா, கரெக்டாக இருக்கா, இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணின்னு போனாங்களா, நாளைக்கு எனக்கு பத்து ப்ளவுஸ் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும், அப்படின்ற மாதிரி தான் நம்ம தைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் தைச்சின்னு இருக்கேன். தைச்சின்னு இருக்கும்போதே பாப்பா என்ன பண்ணுச்சுன்னா ரசப்பூரி வாங்கின்னு வந்தாங்க. சளி ஓவராக இருக்குது, நீ ரெண்டு ரசப்பூரி சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கொடுத்தா அதையும் ரெண்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டு பேக் பீஸும் அடிச்சிட்டேன். பேக் பீஸ் அடிச்சுட்டு நான் டாட் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். எப்படி வீடியோ எடுத்தாலும் வீடியோ சொதப்பிடுதுங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எப்படி வீடியோ எந்த ஷேப்பில் எந்த போஸில் வீடியோ எடுத்தாலும் வீடியோ சொதப்பிடுது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. ஒரு ஃபுல் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடணுன்ற ஒரே இதுக்கோசரம் தான் இன்றைக்கி. இல்லைன்னா நான் டெலீட் பண்ணிவிட்டு வேறு வீடியோ எடுத்துன்னு வந்திருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்க பயப்படுறீங்க, தைரியமாக இருங்க. லைனிங் ப்ளவுஸ் தைக்க பயப்படவே பயப்படாதீங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா நார்மல் ப்ளவுஸ் விட லைனிங் ப்ளவுஸ் தான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும் எல்லாத்துக்கும், சரிங்களா? நம்மக்கிட்ட வந்து ஒரு இருபது கஸ்டமர் இருக்காங்க அப்படின்னா இருபது கஸ்டமருமே வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் விரும்புவாங்கன்றது கிடையாது. ஒரு பத்து பதினஞ்சு கஸ்டமர் லைனிங் ப்ளவுஸ் விரு விரும்புவாங்க. ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு லைனிங் ப்ளவுஸ் வேண்டாம், எனக்கு நார்மல் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் வந்து நாம் சரிங்க அப்படின்னு சொல்லுது. எந்த ஒரு கோபத்தையும் எந்த ஒரு கோபமாகவே இருந்தாலும் கஸ்டமர்கிட்ட காமிக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு ஊரில் வந்து ஒரு டைலர் கிடையாது, ஒரு தெருவுக்கே பத்து டைலர் இருக்காங்க. நீ என்ன எனக்கு சொல்கிறது, நீ என்ன எனக்கு பார்க்குறது, உன்கிட்ட தான் கொடுத்து தைக்கணுன்றதெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்ட்டு நிறைய பேர் போவாங்க. ஏன்னா அந்த கஸ்டமரோடைய சூழ்நிலை பக்கமும் நம்ம பார்க்கணும். ஒரு ப்ளவுஸ் நூறுரூபா, தைக்கிறதுக்கு எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா கொடுத்து அவங்க தைக்கிறாங்க. நாம் வந்து சும்மா நார்மலாகவே அப்படியே வேஸ்ட்டு பண்ணிட்டு போயிட்டா எப்படி ஆகுறது சொல்லுங்க பார்க்கலாம். முடிஞ்சிச்சு. நான் லாஸ்ட்டாக கைக்கு வந்து நான் ஜாயிண்ட் வச்சுருக்கேன். இருக்கிறதுலே ரொம்ப ஈஸிங்க. இது மாதிரி ஸ்டோன் ஒர்க்கோ ஆரி ஒர்க்கோ வந்தால் நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க, தாராளமாக பார்த்துக்கலாங்க.
நான் ரெண்டு கைக்கும் ஜாயின் வச்சுட்டு சைடு வந்து அடிச்சுட்டு ஊக்ஸ் மட்டும்தான் கட்ட போகிறேன். ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கிறதால, கிராண்டானா அப்படி இல்லை, ஸ்டோன் ஒர்க்லாம் இருக்கிறதால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் மிஷினில் உட்கார போகிறதுக்கு. நார்மலாகவே நம்ம மிஷினில் வந்து உட்காரும் போது ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு விரும்புவோம். நைட்டிங்க இது மாதிரி இது போட்டால் நம்ம துணி தைக்கிறதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே வராது. ஆனால் நம்ம பெரும்பாலுமே நம்ம எங்கெங்க நைட்டி போடுறோம், கடையில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு தொழில் பண்ணுறோன்னும் போது நம்மளுக்கு நைட்டிலாம் போட முடியாது. இந்த சேரீ தான் விருப்பப்பட்டு கட்ட முடியும். ஆனால் சேரீ வந்து சுமுத்தாக அழகாக இருக்குது. நான் உங்களுக்கு கட்டி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போடுறேன். சேரீ நல்லா இருந்தால் சொல்லுங்கள். சேரீயோடைய ரேட் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா தாங்க வரும். நானூற்றி ஐம்பது ரூபா தான் வரும். உங்களுக்கு சேரீ வேணும்னா யார் யாருக்கு சேரீ வேணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நான் தைக்கிற எல்லா சேரீ ப்ளவுஸுமே உங்களுக்கு செட்டாக போடுறேன். அதில் எதனா உங்களுக்கு ப்ளவுஸ் பிடிச்சிருந்து சேரீ பிடிச்சிருந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சேரீ நாங்கள் கொடுக்குறோம். அந்த சேரீ நீங்கள் எங்கே இருந்தாலும் அதை நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறோம். சேரீயோடைய ரேட்டும் வந்து டிஸ்கவுண்ட் ஆகுங்க. பெரும்பாலுமே நாங்கள் வச்சுருக்கிற எல்லா சேரீலையுமே டிஸ்கவுண்ட்டுங்க. ஒரு சேரீயில் வந்து குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவா போட்டிருந்தா நானூற்றி ஐம்பது ரூபா வருங்க சேரீ. இல்லைனா ஃபோர் ஹண்ட்ரட், முடிஞ்ச அளவுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு சேரீ நாங்கள் சேல் பண்ணின்னு இருக்கோம். எல்லா சேரீக்குமே அதிகமான அமௌண்ட் கிடையாது. ஆன்லைனில் அதிகமான அமௌண்ட்டு, துணி பா நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நம்மளுடைய கிளாத்து நம்மளுடைய துணி பார்த்தா பிடிக்கிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கும் நாங்கள் சேரீ வேணும்னா கொடுத்து அனுப்புகிறோம். ப்ளவுஸோடைய ஜாயிண்ட் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. லாஸ்ட்டாக சைடு ஜாயின் பண்ணால் ஓகே தான். சைடு ஜாயின் பண்ணிவிட்டு நான் அப்படியே திருப்பிட்டு ஒரு ஓவர்லாக் போட்டுக்கிறேன். ஏன்னா என்னுடைய ப்ளவுஸுன்னும் போது நான் வந்து அதிகமாக வந்து ஒர்க்கோ எதுவுமே நான் வந்து கொடுக்க விரும்பலை. ஏன் கொடுக்க விரும்பலைன்னா, நார்மலாக இருக்கிற ப்ளவுஸ் வந்து நம்ம தண்ணியில் போட கொள்ள ஈஸியாக இருக்கும். ஒரு ஒர்க்கோ ஒரு லேஸோ ஒரு ஸ்டோனோ கொடுத்துருந்தா நம்ம தண்ணியில் போட கொள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்பயுமே நான் நார்மல் ப்ளவுஸ் ப்ளவுஸ் தாங்க ஸ்டிச் பண்ணுவேன், எனக்கு மட்டுமே. ஆனால் கேட்குறவங்களுக்கும் நான் மாடல் எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். எப்படி சொல்கிறது, ஒர்க்குக்கும் நார்மலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? நிறைய டீச்சர்ஸுங்க வந்து ஒர்க்கை எதிர்பார்க்க மாட்டாங்க, நார்மல் தான் எதிர்பார்ப்பாங்க. தைக்கிற நீங்கள் தாராளமாக பயப்படாமல் தைக்கலாம், நார்மலே தைக்கலாம்.
நார்மல் வேணுன்றவங்களுக்கு நார்மல் தைக்கலாம். டிசைனே எனக்கு வராதுக்கா அப்படின்னா நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. டிசைன் தாராளமாக ஒரு ஒரு லேஸை வந்து ரெண்டு லைனு, மூணு லைன், நாலு லைன் வைக்கும் போது உங்களுக்கு வந்து டிசைன் நல்லாயிருக்கும். நான் வந்து வீடியோ போடும்போது கண்டிப்பாக போடுறேன். ஒரு ப்ளவுஸுக்கு டிசைன் ஒன்று, ஒரு ப்ளவுஸுக்கு டிசைன் ரெண்டு, அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நான் டிசைன் எடுத்து போடுறேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு அந்த டிசைன் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளவுஸ் நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா எல்லா அக்குள்லேருந்து எல்லாமே அளவெடுத்தேன். அளவெடுத்ததுக்கப்புறம் அது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. கை இடுப்பு மட்டும் லூஸாக இருந்துச்சு. அதை மட்டும் நான் பிடிக்கிறேங்க. என்னுடைய அளவுலாம் எனக்கு தெரியாது. நானும் பிடிச்சி தான் போடுவேன். அளவு ப்ளவுஸ் வச்சு தான் போடுவேன். என்னுடைய ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லாம் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் புதுசு தான், நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளுலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணின்னு இருக்கேன். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.